டைம் ஆச்சு, சாப்பிட்ணும். சரி, ஒய்ஃபு கொண்டு வர சொல்லுவோமா, என்னென்ன செஞ்சுருக்கா அப்படின்னு தெரியல. நிறையா செஞ்சுட்டு இருந்தா அப்படி. நான் வேறு வேலையாக இருந்தேன்னு வைங்களேன். கொண்டு வர சொல்லுவோமா? ராஜி, சாப்பிட்றதுக்கு என்ன கொண்டு வாமா?
இந்தா வரேன் மாமா. இந்தா மாமா.
இது என்னது? ஃபஸ்ட்டு கொட்டை செஞ்சுருக்காங்க பாருங்கடா.
கொட்டை இல்லை, பட்டாணி, கேரட், பீன்ஸ்.
ஃபஸ்ட் பட்டாணி, பட்டாணியா இது பேன் இது போட்டு எல்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்கள். நான் என்ன செஞ்சுருக்கேன்? பட்டாணி, பீன்ஸு, கேரட் எல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க.
கேரட், உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு இத்தனையும் போட்டு செஞ்சுருக்காங்க. அடுத்தது ஓ ஃப்ரூட்டா, ஃப்ரூட்ஸா?
ம்.
இதில் பாருங்கள், பப்பாளி வாழைப்பழம் கொண்டு வந்திருக்காங்க கட் பண்ணி. ரெண்டாச்சு. இன்னும் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். இது என்னது? இது வந்து ரசம் பாருங்கள், ரசம் வச்சுருக்காங்க அழகா. அடுத்தது அடுத்தது இங்கே பாருங்க, இது என்ன பொரியலுமா?
எதுமா? பீக்கங்காய்.
இது வந்து இதா பாருங்க, பீக்கங்காய் பொரியல், அப்புறம் வெள்ளை சோறு, அப்புறம் இது என்ன ராஜா, என்ன சோறு வச்சுருந்தியே?
காய் சாதம்.
இது வந்து காய் சாதம், பையன் ஸ்கூலுக்காக நீ கொடுத்து விட்டது. இது காய் சாதம் பாருங்க. ஓகே. அடுத்து தண்ணியா? பாருங்க, குடிக்க தண்ணி.
இங்கே பாரு, இன்னொரு ஆள் வந்துட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, என் பாப்பா வர அப்படி சோத்துல கையை வைக்கிறதுக்கு
நான் வந்து வராங்க பாருங்க.
நான் வந்து வராங்க. தெரியுது, ஆனால் அந்தளவுக்கு தெரியல. டேய் டேய் டேய், சோத்துல கை வைக்காத.
இரு இரு, கொஞ்சம் இறக்கலாம். ம்.
அதான் ஐயோ சோறு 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 எது போடுறேன். கேமராவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தெரியுதா பாருங்க. சோறு திங்க கூட வேற.
எல்லாம் சாப்பாடு.
ஐயோ ஐயோ, என்ன ராவடியா இருக்கு. கொஞ்சம் ஊட்டி விட்டுரு ராஜே.
வேணாம்மா, அவளே தான் அள்ளி சாப்பிடணும்.
வேணாம் அது. ஐயோ என் சோறு விளையாடுறதுக்கு கேட்குறாங்க. நம்ம எதுலேருந்து ஆரம்பிப்போம்னு பார்த்தீங்கன்னா, முன்ன ரசம் ஊற்றுவோம்.
ம்.
ஓகேவா? ரசம், அந்த என்னது தண்ணி.
தண்ணி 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 தண்ணி.
அடுத்து தண்ணிக்கு போகிறாங்க. தண்ணி தண்ணி, ஐயோ தண்ணி எடுத்து இந்தாண்ணே வச்சிடலாம்.
எல்லா பொருளும் எடுக்கணும்.
இப்போ எல்லா பொருளையும் எடுக்கணும். இது என்ன பொரியல் சொன்னால் பீக்கங்காவா?
ஆ.
ஓகே, பீக்கங்காய் பொரியல்.
போச்சு ரசம்.
அடுத்தது ரசம். ஐயையோ, இந்த ரசம் இந்தாங்க, ரசம் ஊற்றுங்க அப்படியே கொஞ்சம் சாப்பிடலாம். ஐயையோ, அடுத்தது இதெல்லாம் கொட்டையெல்லாம் ஓடுறாரு.
கொட்டை கொட்டை கொட்டை.
அடுத்து
ஃப்ரூட்ஸ்.
ஐயோ, அடுத்தது ஃப்ரூட்ஸ். ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் தேடி போகிறாங்க. இப்போ தான் நகர ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்க. அதான் போச்சு போச்சு என் தட்டு. இவங்க இந்த பாப்பாவுக்கு நடுவில் வச்சு நான் சாப்பிட்றதுக்குள்ள படுற பாடு இருக்கீங்களே. ஐயோ அப்பா தூக்கிட்டா அப்படி. இத்தனை ஐட்டம் இருக்கு. மீனா வந்து ரசத்தில் வந்துட்டு பீக்கங்காய் பொரியல் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அழகா. ம் ம் ரசம் நல்லா இருக்கு, பீக்கங்காவும் நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல ராஜு? ம் ம்.
ஒன்று குறையுதே.
நீ என்ன பண்ணுற?
அவங்க கத்திரிக்காய் சாப்பிட்றாங்க தெரியல.
அப்புறம் கத்திரிக்காய் சாப்பிட்றாங்க பார்த்துங்க, பொம்மை கத்திரிக்காயை. ம் ம் ம். நிறைய ஐட்டங்கள் இருந்துச்சே, இந்த இங்கே சைடுலாம் வச்சனால மறந்து போச்சு. ம். கொட்டையில் கொஞ்சம் எடுத்துக்குவோம். ம். பட்டாணி, பழம் கொடுத்துருக்காங்க. ஒரு குத்து குத்துவோம், ஒரு குத்து. அதான் நான் வரமாட்டேது. ஆ. ம்
எப்போ விட்டிங்கன்னா போய் எல்லாம் கொட்டிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன்.
ம். இதே ஒரு டேஸ்டியாக தான் இருக்குது. என்ன சொல்கிறாரு?
இப்போ விட்டிங்கன்னா அதெல்லாம் ஒரு தொலை களைச்சிட்டு கொட்டிட்டு வந்துடுவான் பாப்பா.
ஆ. ம். நான் வயிற்றுக்கு போகிறதெல்லாம் இங்கேயே கவுத்து விடுவா எல்லாத்தையும்.
ம். ஆமாம்.
பாரு, எல்லாத்தையும் இங்கேயே கவுத்து விடுவா. இந்த சோறு திங்காமல் உட்காந்துருக்கலாம். ம்
நீங்கள் பண்ணுற சேட்டையை
ம். இங்கே பாருங்க.
என்னது
ம்
தெரியுதா?
ம். கேமரா பாரு, நம்ம எல்லாம் பார்க்கலாங்க. நெல் பார்க்கலாம்.
நிப்பல்ல.
ம். நெல்.
அதுக்காட்டி எங்கள் அப்பா ரசம் ஊற்றி போயிட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் இங்கே பாருங்க, அதான் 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 திரும்பி போடுங்க,
ரசம் ஊற்றிட்டு வந்துடுறேன் இருங்க. இங்கேயா கரண்டி, கரண்டியில் இந்த கரண்டியில் ரசம் ஊற்ற முடியலையே, கொஞ்சோண்டே தான் வருது. ம். அப்படியே மொத்தமாக கவுத்திடலாம். ம்.
பிடிச்சிரு.
ஆ. அப்புறம் ம்.
இல்லை சாமி,
நல்ல சாப்பாடுங்க காலையில். ம்
காலையில் டிஃபன் செய்யலைங்க.
ம்
இப்போதான் அரிசி ஊற வச்சுருக்கேன், மாவு அரைக்கணும்.
ம். ஆனால் இது நல்லா தான் இருக்குது. பட்டாணி, சுரக்காய், இந்த என்ன சுரக்காவா?
பீக்கங்காய்.
ம். பீக்கங்காய், சோறு,
பீக்கங்காய் ஏதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கிட்டு வரல.
ரசம். ரசம். ஆ பின்ன
நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வீடு இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்க அம்மா வீட்டில் காட்டில் காய் போட்டிருக்காங்களாம்.
ஆமாம். ஆ.
பீக்கங்காய், சுரக்காய், முட்டைக்கோஸ், கேரட் எல்லாம் அதை வந்து நம்ம கொடுத்துருக்காங்க.
ம் ம். ஆ. இப்போ நேரடியாக வந்துருச்சு, காட்டிலேருந்து நேரடியாக வந்திருக்குங்க. ம்.
அப்புறம் பப்பாளியும் அவங்க தான் கொடுத்தாங்க.
எல்லாமே ஃப்ரீ.
இன்னைக்கு காய் கடைக்கு எங்கேயும் போகலைங்க.
ம். அவங்க கொடுத்ததே முடிஞ்சாச்சு.
அப்புறம் வெண்டைக்காய் கொடுத்துருக்காங்க.
ம். உங்கள் வெண்டைக்காய் கொடுத்துருக்காங்களா? ம் ம். ஓகேங்க சார், இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம்.
அடுத்தது இங்கே காய் சாதம் வேறு இருக்குது, அதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, அதுவும் நல்லாயிருக்கு. பாப்பா பேர் ரித்திகா. இப்போ அகிலேஷ் வந்து ஊர் என்னது ஸ்கூலுக்கு போயிட்டான். போயிட்டு இனிமேட்டு தான் வருவார், சாயந்தரம் தான் வருவார். ஃபோன் வேறு அடிக்குது.
ரெண்டு
ஆ
அவங்க கூப்பிட்டிய சாப்பிட்றதுக்கு நீ மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்க.
ஆ சரி, மரணத்தங்க வீடியோ போடுறது மனுஷனுங்க. சாப்பிட வரீங்களா? நல்லாயிருக்கு. வாங்க, எங்கன்னா வீட்டுக்கு ஒரு நாள் விருந்துக்கு. செம்மையாக சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் ஆகட்டும். சமையல் நல்லா செய்வா அப்படியே. ஓகேங்களா? ஓகேங்க, ஏதாவது சாப்பிட்றேன். ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா எனக்கு வயிற்று வலி வந்துடும். என்ன ராஜி? நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை உரை கொடுத்துனே அவங்க கொஞ்சம் பார்த்துட்ருக்காங்க.
நான் என்ன சொல்கிறது, எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
ம் ம் ஆ பொங்கல் வருது, பொங்கலை கொண்டாடுங்க.
ஆமாம், பொங்கல் வருது. பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்தோம், அது தைக்கிறதுக்கு கொடுத்துருக்கு.
இப்போ தான் எடுத்தோம். ம்
எல்லா ட்ரெஸ்ஸும் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறோம்.
ம் அப்புறம் பொங்கல் செலிப்ரேஷன் வேறு இருக்குது, எல்லாம் பண்ணுவோம்.
பையனுக்கு ஆல்ரெடி ஸ்கூலில் சொல்லியிருக்காங்க செலிப்ரேஷன் பற்றி.
ம்
அவர் ரெடி ஆகிறதுக்கு அவருக்கு தனியாக பொங்கல் செஞ்சு கொடுக்கணும்.
ம் அவன் ஸ்கூலில் என்ன சொல்லியிருக்காங்க?
வேட்டி சட்டை, ட்ரெடிஷ்னல்
வேட்டி ட்ரெடிஷ்னல் வேட்டி சட்டை போட்டு வர சொல்லிக்கிறாங்க. ம் ம்
வேட்டி சட்டை. அப்புறம் அவங்களுக்கு பொங்கல்.
ம் பொங்கல் நீ செஞ்சு கொடுக்கணுமா?
ஆ ஆமாம்,
ம்
நேற்று ஒரு ட்ரக்கு வாங்கிட்டு போயிருக்காரு, பஸ்ஸு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா
ஆமாம், நேற்று டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் சொல்லித் தரதுக்காக.
ஸ்கூலில் சொல்லித்தராங்களா, அதுக்கு வந்து எனக்கு பஸ் வேணும், அது ரெட் கலர் பஸ் தான் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போனார்.
ம் ஆமாம், அதுதான் அந்த மாதிரி தான் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போனார்.
ஏன் நீ கொண்டு வரலன்னு கேட்டதுக்கு, மேம் இன்னும் 2 நாள் கழித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டாங்க.
ஸ்கூல்லேயே இருக்குது பஸ்ஸு சொல்லிடுறோம் மேமு.
அது இல்லாத இன்னைக்கு ஸ்கூலுக்கு நான் பையனை கூட்டிகிட்டு போய் விட போனாங்களா, ஃபோன் வந்துச்சுன்னு ஃபோன் எடுத்தாங்களா, அம்மா ட்ரைவ் பண்ணும்போது ஃபோன் பேசக்கூடாதும்மா அப்படின்ட்டாரு. நேற்று சொல்லி கொடுத்தது வந்து இன்னைக்கு இது பண்ணிட்டாரு.
நேற்று தான் வந்து வெஹிக்கிள் அவேர்னஸ் பற்றி பேசியிருக்காங்க, அதை டிராஃபிக் அவேர்னஸை பற்றி. ஆனால் இன்றைக்கே வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம் ம்
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, குழந்தைங்களுக்கு நம்ம சின்னதுலேருந்து சொல்லிக் கொடுத்தா அவங்க மண்டையில் வந்து புரிஞ்சிக்கிற பக்குவம் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ம் சரிங்க.
முதல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கே அழுகுவான். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சுன்னா குளிக்கணும், ப்ரஷ் பண்ணணும், சாப்பிடணும், ஹோம்ஒர்க் பண்ணணும், கட கட கடன்னு ஓடிடுறாரு.
ம்
நாம் லீவ் போட சொன்னால் கூட லீவ் போட மாட்டார்.
ஒரே பாலே அப்படின்னு அழுவோம். எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க.
ஆமாம், ரோட்டில் அப்படியே கத்திக்கிட்டே தான் வருவான். நான் ஸ்கூலுக்கு போகல, நான் போக மாட்டேன் அப்படின்னு.
ம்
வேன் வந்த உடனே கண்ணு தெரியல, எங்கேயோ போயிடும். வேனில் மட்டும் அழுக மாட்டார்.
இப்போ டோட்டலாக மாறிட்டான்.
அவனுக்கு பிடிச்ச மாதிரி பஸ்ஸு.
ம்
நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணனால பஸ்ஸு எப்படி இதாகும் அப்படின்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம்.
ம்
அப்புறம் பையனுக்கு செட் ஆயிடுச்சுங்க. பையன் அகிலேஷ் கூடயே இன்னொரு தம்பி வரான், ஃபோர்த்து படிக்கிறான். நல்லா அந்த தம்பி வந்து பொறுப்பாக பையனை கை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் அவங்க சீட்டில் உட்கார வச்சுக்கிறாங்க.
பஸ் ஸ்டாப்பில் வந்து ஒட்டுக்கா ஏறுற பஸ்மேட் அந்த பையன்.
ம்
பரவாயில்ல. ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் 90% பேர் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க.
ம் அங்கே பாருங்க,
அப்புறம் எப்படி இந்த பாருங்க, பாப்பாவை பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள்.
ஹாய் சொல்லு. ஹாய். நீ எப்படி சொல்லுவ? ஹாய். அங்கே பாரு,
அதை ஒவ்வொரு தாட்டி ஹாய் சொல்லுவோம் அப்படிங்க. ஆனால் இப்போன்னு பார்த்து வர மாட்டேங்குது, வண்டி ஓட்டுற அப்படி.
அங்கே பாருங்க, வண்டி ஓட்டுது. ஹாய் ஹாய்
அந்த ஒரு ஆனந்தம் அம்மாவை மட்டும் பார்த்துட்டாங்கன்னா ஏதோ புதுசாக ஒரு உறவுமுறை வந்த மாதிரி நம்ம எப்படி ஒரு ஃபீல் பண்ணுவோம் பார்த்தீங்களா?
ஹை ஃபைவ் ஹேண்ட் ஷேக்.
பார்த்துட்டா வந்துட்டீங்களா அப்படின்னு சந்தோஷம். அந்த மாதிரி அம்மாவை பார்த்தா எப்படி ஆ ஈ அப்படின்ட்டே இருப்பாள் இனி நேரம்.
அங்கே பாரு. இப்போ அவங்க அப்பா சாப்பாடு வேணுமா, அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. கொடுத்தா
அவ்வளோ இந்த இடத்தையே ஒரு கலக்கு கலக்கிடுவாங்க.
ஆமாம்.
சரி, okay friends, thank you.
Thank you,
இந்த வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, thank you, thank you.
bye.